அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவத கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராூமந்திர மேரு ஐராவக் கஷ்ய வரமான பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷ்கத்தீபூர்வமன் மேரு ஐராவக் கஷ்ய வன காலீ நக்னாநாமி தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ் வன்காலங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ் வன்காலங்கர பரமஜன தேவாய நம ஓம் வர்த்தமான புஷ்வமந்திரமேரு ஸ்ரீ நக்னநாத் சுவாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் வர்த்தமான ஸ்ரீ நக்னநாத் சுவாமி வர்மானிநக்னநாத்மீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் ீ புஷராத்தீப பூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ் ஸ்ரீ நக்னநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் க்ரீம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் வர்மா கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करातद्वीपपूर्वमन्त्रमेरु ऐरावतक्षेत्रे वर्धमानकाले श्रीनग्ननाथस्वामितीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः